ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். செடிகளோட பசுமைக்கும் செழிப்பான வளர்ச்சிக்கும் உரங்கள் முக்கிய காரணமாக அமையுது. நம்ம பார்க்குற இந்த கார்டனுக்கு நான் இதுவரைக்கும் உயிர் உரங்கள் பயன்படுத்தினதே கிடையாது. இயற்கை உரங்கள்ங்கிற பேரில் பேக்கெட்டில் விற்கிற உரங்கள் கூட பயன்படுத்தினது கிடையாது. அப்போ கூட பாருங்கள், நம்ம கார்டன் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குன்னு. ஒரு செடி வளர்கிறதுக்கு உரங்கள் மட்டும் காரணமாக அமையாது, அதுக்கு மற்ற சூழ்நிலைகளும் சரியாக அமைக்கணும். குறிப்பாக தொட்டி மேலே மூடாக்கு மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு வைக்கிறது, தொட்டி மண்ணை அடிக்கடி கிளறி விடுறது, இப்படிலாம் நம்ம பராமரிப்பு கொடுத்தோம்னா நம்ம தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். நுண்ணுயிர்கள் நிறைய இருந்தாலே காற்றில் இருக்கிற நைட்ரஜனை கூட செடிகளுக்கு எடுத்து கொடுத்துரும். நைட்ரஜன் செடிக்கு கிடைச்சாலே செடிகள்லாம் பசுமையாக வளரும். மண்ணில் இருக்கிற சத்துக்களையும் நுண்ணுயிர்கள் எடுத்து செடிக்கு கொடுத்துரும். அதனால் செடிகள் நல்லா செழிப்பாகவும் வளர ஆரம்பிக்கும். நிறைய நம்மளுக்கு பூக்களும் காய்களும் கொடுக்கும். நம்ம செடிகளை இயற்கை முறையில் வளர்க்குறதுக்கு உரங்களை எங்கேயுமே நம்ம தேடி போக வேண்டாம். நம்ம வீட்டில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டும் மற்ற வீணாகிற பொருட்களுமே போதும். அதை வச்சே சத்தான உரங்கள் தயாரிச்சிடலாம். வீட்டில் வீணாகிற பொருளை வச்சு உயிர் உரங்கள் கூட தயாரிக்கலாம். எந்த தாவர பாகங்களையும் தண்ணியில் ஊற வைக்கும்போது அதில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகுது. அதை நம்ம தொட்டிக்கு கொடுக்கும்போது அந்த நுண்ணுயிர்கள் தொட்டி மண்ணில் பரவி அங்கேயே தங்கிடுது. இப்போ ஒரு உயிர் உரம் தயாரிக்கிறத பார்க்கலாம். வீட்டில் வீணாக போன சத்து மாவு இருக்குது, அதை வச்சு எப்படி ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதுன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் 1 மந்த்துக்கு முன்னாடி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்லேயும் அந்த மாதிரி வீணாக போன சத்து மாவு இருந்ததுனால இப்போ அதை வச்சு ஃபெர்டிலைசர் தயாரிக்க போகிறோம். இந்த சத்து மாவுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வீணாக போன கடலை மாவு இருந்தால் எடுத்துக்கலாம், ராகி மாவு இருந்தால் எடுத்துக்கலாம், கோதுமை மாவு இருந்தால் எடுத்துக்கலாம். பருப்பு வகைகள் வீணாக போனால் கூட நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு விழுதாக அரைச்சி இதே மெத்தடில் ஃபெர்டிலைசர் தயாரிக்கலாம். நம்ம வீட்டில் எந்த பொருள் வீணாகினாலும் அதை நம்ம வேண்டான்னு தூக்கி போட வேண்டியதில்லை. எந்த விதத்துலையாவது ஃபெர்டிலைசராக தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது இந்த பொருள் வீணாயிடுச்சேன்னு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. மனசுக்கு ஒரு திருப்தியும் ஏற்படும். இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதுக்கு வேறு என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்திருக்கோன்னு பார்க்கலாம். நான் இங்கே கனிஞ்சு போன வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வீணாக போன பப்பாளி பழம் இருந்தால் கூட எடுக்கலாம், பப்பாளி பழ தோல் இருந்தால் கூட எடுக்கலாம், கொய்யாப்பழம், அப்புறமா மாம்பழம், சப்போட்டா, இந்த மாதிரியான பழங்கள்லாம் எடுத்துக்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் வேண்டாம். இது நாங்கள் வழக்கமாக பழம் வாங்குகிற கடையில் இந்த மாதிரி செடிக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கியிருக்கோம். வாழைப்பழம் எந்த அளவுக்கு கனிஞ்சதாக இருக்கோ அந்த அளவுக்கு நொதித்தல் ஏற்படும். வாழைப்பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். குறிப்பாக பொட்டாசியம் ரொம்ப இருக்குது. அடுத்தது நாங்கள் எடுத்துருக்கிறது அரிசி கழுவுன தண்ணியும் பழைய சாதத்தில் உள்ள தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன்.
அரிசி கழுவுன தண்ணியில் கூட நிறைய NPK இருக்குது. இதை ஃபெர்டிலைசரில் சேர்க்குறதுனால நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். அடுத்ததாக நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம். தயிர்லேயும் நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் இருக்குது. இதையும் ஃபெர்டிலைசரில் சேர்க்குறதுனால நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் வெல்லம். இந்த வெல்லத்தை நுண்ணுயிர்கள்லாம் உணவாக எடுத்துக்கிட்டு நல்லா பெருகும். வெல்லத்துலேயும் இன்னும் சத்துக்கள்லாம் இருக்குது. மொத்தத்தில் நம்ம எடுத்துருக்கிற பொருள் எல்லாமே சத்தான பொருள்கள் தான். இந்த வாழைப்பழத்தை தோலோடே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கையினால் நல்லா மசிச்சு விடணும். வாழைப்பழத்தை இந்த அளவுக்கு நல்லா மசிச்சிருக்கோம். இந்த வாழைப்பழம் சேர்க்குறதுக்கெலாம் பெருசாக அளவுகள்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட 1-2 பழங்கள் இருந்ததுன்னா கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மற்ற பொருட்கள்லாம் இது கூட சேர்த்துடலாம். முதல்ல இந்த சத்து மாவை நம்ம சேர்த்துருவோம். இந்த சத்து மாவு ஒரு 3 கை அளவு இருக்கும். அடுத்தது இந்த பழைய சாதத்தில் உள்ள தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி ரெண்டையும் சேர்த்துடலாம். இந்த பழைய சாதத்தில் உள்ள தண்ணியில் கூட நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. எதுக்குமே அளவுகள் கிடையாது. நம்ம விருப்பப்படி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். அடுத்தது நம்ம தயிர் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். ஒரு வாரம் புளிக்க விடணும். அது மாவுங்கிறதுனால கொஞ்சம் நல்லா கலந்து தான் விடணும். கட்டி கட்டியாக கிடக்கும். இந்த ஒரு வாரத்தில் நல்லா நுண்ணுயிர்கள் பெருக்கம் ஏற்படும். பேட் ஸ்மெல் வரும்னு பயப்படாதீங்க. நான் இதுக்கு முன்னாடி இதே மெத்தடில் பல உரங்கள் செய்திருக்கேன். பேட் ஸ்மெல்லாம் வராது. ஒரு பஞ்சாமிர்த வாசனை தான் வரும். இப்போ நிழல் பாங்கான இடத்துல இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருவோம்.
இந்த ஃபெர்டிலைசரை தினம் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலக்கி விடணும். இப்படி கலக்கி விடுறதுனால புழுக்களும் வராது, நுண்ணுயிர் பெருக்கமும் நல்லா ஏற்படும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தினம் 2 தடவை கூட நீங்கள் கலக்கி விடலாம். இப்போ இந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி வச்சு 7 நாள் ஆயிருக்கு. தண்ணியில் கலந்து செடிகளுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸை சாயந்தரம் நேரத்தில் மண்ணுக்கு கொடுக்கும்போது தான் இதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் மண்ணில் நல்லா பெருகிறதுக்கு வசதியாக இருக்கும். காலையில் நேரத்தில் நம்ம மண்ணுக்கு கொடுத்தோன்னா உடனே வெயில் வரும்போது இதில் இருக்கிற நுண்ணுயிர்களால் இந்த மண்ணில் பெருக முடியாமல் கூட போகலாம். அதனால தான் சாயந்தரம் நேரத்தில் கொடுக்கறது நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி துணியும் எடுத்திருக்கோம். நான் இங்கே ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிருக்கேன். அதில் தேவையான அளவு நம்ம கலந்துக்கிட போகிறோம். இதுக்கு எந்த அளவு தண்ணி கலக்கணும்னு அளவுகள்லாம் பெருசாக கிடையாது. ரொம்ப திக்காக நம்ம கொடுத்தாலும் தொட்டி மண்ணை அடைச்சிரும், மண் டைட்டாயிரும், வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போகலாம். ரொம்ப தண்ணியாக நம்ம செடிக்கு கொடுத்தாலும் அது சத்துக்கள் கிடைக்காம போகலாம். அதனால் நம்ம ஒரு மீடியமாக ஒரு அளவில் கலக்கணும். இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்க கொடுக்க நமக்கே ஒரு அனுபவம் ஏற்படும். இந்த மாதிரி நம்ம மேல் கொண்டு கலந்துக்கிட்டோம். இப்போ நல்லா கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு எந்த ஃபெர்டிலைசராக இருந்தாலும் நல்லா ஃபில்டர் பண்ணி கொடுக்கறது தான் நல்லது. இப்போ இந்த பையில் இருக்கிற திப்பியெல்லாம் நம்ம ஒரு பெரிய செடிக்கு உரமாக கொடுத்துடலாம். இந்த ஃபெர்டிலைசரை பூச்செடிகள், பழ செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே தரலாம். நம்ம இப்போ ரோஜா செடிக்கு மண்ணுக்கும் கொடுக்குறோம், தெளிச்சம் விடுறோம். இந்த மாதிரி தெளித்து விடுறதுனால பூச்சிகளும் நம்ம செடி மேலே வந்து உட்காராது. இப்போ இந்த ஃபெர்டிலைசரை கத்தரி செடிக்கு கொடுக்க போகிறோம். ஏற்கனவே இந்த கத்தரி செடி நல்லா காய்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த ஃபெர்டிலைசரை கொடுக்கறதுனால மறுபடியும் இந்த கத்தரி செடி நல்ல பூக்கள் பூத்து நமக்கு நிறைய காய்களும் கொடுக்கும். மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். அடுத்தது நம்ம மல்லிகை செடிக்கு கொடுக்குறோம்.
அடுத்ததாக இன்னொரு சின்ன கத்தரி செடிக்கு கொடுக்குறோம். இது பூக்கள் பூக்கிற பருவத்தில் இருக்குது. அடுத்தது ஒரு சின்ன அவரை செடிக்கும் கொடுத்தோம். மல்லிகை செடிக்கும் கொடுக்குறோம். இந்த கத்தரி செடி இப்போ தான் மொட்டுக்கள் வச்சு புதுசாக பூக்கள்லாம் பூக்குது. இந்த நேரத்தில் இதுக்கு மண்ணுக்கும் கொடுக்குறோம், மேலே தெளிச்சும் விடுறோம். அடுத்ததாக நம்ம ஒரு செடி தம்பட்டை அவரைக்கு கொடுக்க போகிறோம். இதுவும் இப்போ புதுசாக மொட்டுக்கள்லாம் வச்சு பூக்கள்லாம் பூக்குது. இந்த நேரத்தில் கொடுக்கறதுனால இந்த பூக்கள்லாம் கொட்டாமல் எல்லாமே காய்களாக மாறும். செடிக்கும் அந்த மாதிரி தெளித்து விடுறோம். காஞ்ச இலைத்தழைகள் வச்சு இந்த கத்தரி செடிக்கு நான் மல்ச்சிங் பண்ணி விட்டுருக்கேன். இந்த மல்ச்சிங் போட்டு விட்டப்புறம் தான் இந்த கத்தரி செடி நல்லா பசுமையாக துளிர்த்து வருது. இதுக்கு முன்னாடி இலைகள்லாம் ரொம்ப வெளுத்து போய் செடி ரொம்ப வீக்காக இருந்தது. இந்த மாதிரி சத்தான ஃபெர்டிலைசர்ஸை மல்ச்சிங் பண்ணிட்டு கொடுக்குறப்போ இதில் உள்ள நுண்ணுயிர்கள்லாம் மண்ணில் நல்லா பரவும். வீட்டில் வீணாகின பொருளை வச்சே ஒரு சத்தான உயிர் உரம் செஞ்சு நம்ம செடிகளுக்கும் கொடுத்துட்டோம். இது பயிர் ஊக்கி மட்டும் இல்லை, செடிகளுக்கு ஸ்ப்ரேயரில் தெளித்து விடுறப்போ ஒரு பூச்சி விரட்டியாகவும் அமையும். இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.